ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முயற்சியிலே ஒரு முயற்சியாக, ஒரு நல்ல முயற்சியாக இந்த சாய் சம்பந்தப்பட்ட இந்த பதிவுகள் நம்முடைய குழுக்களிலே நிறைய பதிவுகள் நாம் பதிவிடுகிறோம், பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறோம், கூட்டு பிரார்த்தனையாக செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே இந்த குழுவிலே இந்த குழுவிலே புதிதாக இணைந்திருக்கிற அநேக சாய் சொந்தங்கள் அநேக நாடுகளிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கும் விதமாக இந்த பதிவை நான் போடுகிறேன். அது மட்டுமல்ல, அவர்கள் அனைவருமே நம்மிடத்திலே பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நன்மையும் அடைந்திருக்கிறார்கள். அது மாதிரி நிறைய சொந்தங்கள் இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக நம்முடைய இந்த குழுவிலே பதிவுகளை இட்டு நல்ல விதமாக பிரார்த்தனைகளை செய்து கொண்டு தொடர்ச்சியாக தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய அறிவையும் அனைத்தையும் செலவு செய்து நமக்காக பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிற அநேக சாய் சொந்தங்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த கொரோனா என்கின்ற நோய் விரட்டப்பட வேண்டும் என்பதற்காக சாயப்பா அவருடைய பாதத்திலே நாம் வைத்து நிறைய பிரார்த்தனைகளை நிறைய சாய் சொந்தங்கள் கூட்டாக நாம் முயற்சி எடுத்து இந்த பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அநேக சாய் சொந்தங்கள் இந்த குழுவில் நமக்காக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், நமக்காக பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார்கள், நமக்காக பதிவுகளை இந்த பிரார்த்தனை பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேக சாய் சொந்தங்கள் தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காகவும் இந்த பிரார்த்தனைகளை செய்து கொள்கிறார்கள். அதில் சொல்லிக்கொள்ளும்படியாக சில பேர் இருக்கிறார்கள். ஸ்ரீலங்காவிலிருந்து மஞ்சுளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சகோதரி பேசுவாங்க. கனடாலேருந்து மதுரா பேசுவாங்க. கனடாலேருந்து மதுரான்னு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. மலேசியாவிலேருந்து சரசு பேசுகிறாங்க. அப்புறம் குமுதான்னு ஒருத்தர் பேசுகிறாங்க. ராஜேந்திரன், மலேசியா ராஜேந்திரன், மலேசியாவிலேருந்து பத்மா பேசுகிறாங்க. திருச்சியிலேருந்து பிரேமலதா பேசுகிறாங்க. திருச்சியிலேருந்து கார் காந்திமதின்னு பேசுகிறாங்க. சென்னையிலேருந்து லதா, சென்னை கீதா, சென்னை சாந்தி, சென்னை முரளி, சென்னை பத்மினி மாமி, இவங்கெல்லாம் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க. எப்பொழுதும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாரிஸ்லேருந்து இந்திரான்னு பேசுகிறாங்க. அப்புறம் வந்து மலேசியாவிலேருந்து மகராஜ் சுவாமி, ஜெகநாத் சுவாமின்னு சொல்லிட்டு புதுசாக இணைஞ்சிருக்கிறாரு, அவர் நம்ம வரவேற்கிறோம். அப்புறம் ஓமல்லேருந்து பாலாஜி, அப்புறம் வந்து ஸ்ரீலங்காலேருந்து மன்மதன் ஒருத்தர் பேசுகிறாரு. அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சந்திரா மலேசியாவிலேருந்து தேவுடம்மா சந்திரா, யூகேலேருந்து ராஜ்னு ஒருத்தர் பேசுகிறாரு. அப்புறம் கோவிந்தரா குவைத்துலேருந்து கோவிந்தராஜன் ஒருத்தர் பேசுகிறாரு. அப்புறம் வந்து குவைத்துலேருந்து குப்பாயின்னு ஒருத்தன் ஒரு அம்மா பேசுவாங்க. லண்டன்லேருந்து ராஜேஸ்வரி தொடர்ச்சியாக பேசிட்டு இருப்பாங்க. பேரிஸ்லேருந்து ராமமூர்த்தி பேசுகிறாரு. கத்தார்லேருந்து ஐயம்பெருமாள் பேசுகிறாரு. ஜெர்மனிலேருந்து விஜயா பேசுகிறாங்க. பிரான்ஸ்லேருந்து பென் பொன்சியா, பிரான்ஸ்லேருந்து நம்ம பொண்ணு அவங்க அவங்க பேசுகிறாங்க. சிங்கப்பூர்லேருந்து தனம் பேசுகிறாங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து சுகுணா பாட்டி நல்லா அழகாக பேசுவாங்க. குஜராத்லேருந்து மகாலிங்கம் பேசுகிறாரு. துபாயிலேருந்து கார்த்தி பேசுகிறாரு. இன்னும் இன்னும் நிறைய நிறைய பேர், என்ன பேர் சொல்லாத இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேர் கிட்டத்தட்ட. இதில் பேர் சொல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. பேர் சொல்லாதவங்களாம் கோச்சிக்காதீங்க. இந்த நேரத்தில் எனக்கு எது ஞாபகம் இருந்ததோ அதை மட்டும் சொல்கிறேன். நான் என்னுடைய ஞாபக சக்திக்கு எட்டின மாதிரி நான் வந்து இந்த பெயர்களை படு சொல்லியிருக்கிறேன் நான். அதனால் நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க பேர் சொல்லலைன்னா. இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக சாயப்பா வந்து செவி மடுப்பார். நான் மட்டும்தான் இருக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. கோவிலில் வந்து இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிறது நான் மட்டும்தான். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் அங்கேருந்து பார்க்குறீங்க, எங்கேயோ இருந்து பார்க்குறீங்க. அதனால தான் இந்த பதிவை நான் போடுறேன். நான் உங்கள்கிட்ட நிறைய பேச முடியலை. சில நேரங்களில் வந்து பேச முடியல. சில நேரங்களில் நீங்கள் பேசுகிறீங்க, அதுக்கு பதில் தர முடியல, அந்த அந்த பிரார்த்தனையை பண்ண முடியல. சில நேரங்களில் பிறந்த நாள், இந்த மாதிரி நல்ல நாள், திருமண நாள்லாம் வருது. அந்த நாள் அந்த நேரங்களில் வாழ்த்த முடியாமல் கூட போயிடுது. அப்போ வந்து நான் பிஸியாக இருந்தேன். இப்போவும் கொஞ்சம் என்னுடைய நேரத்தை நான் வந்து வீணடிக்க விரும்பலை. உங்கள்கிட்ட பேசுகிறது வீணடிக்கிறதில்ல, அதாவது வேறு மாதிரி உபயோகமாக நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். இதைத்தான் சொல்ல வரேன். கொஞ்சம் இப்போ யூடியூப்பில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். ப்ரேயரில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். ப்ரேயர்னால் சாதாரண ப்ரேயர் இல்லை, உங்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் ஒரு ப்ரேயர் இருக்குது. உங்கள்கிட்ட சொல்லாமல் ஆயிரக்கணக்கான ப்ரேயர் இருக்குது. அதெல்லாம் சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்க. அந்த மாதிரி ப்ரேயர்லாம் இருக்குது. பயந்து பயந்துறேன்னா பயங்காட்டுற மாதிரி ப்ரேயர் இல்லை, அதாவது மனசுக்கே ஒத்துக்காத சில ப்ரேயர்லாம் இருக்குது. மனசுக்கே ஒத்துக்காத, ஒத்து வராத, ஒவ்வாத பிரார்த்தனைகள் இருக்குது. மனசு தாங்க முடியாத பிரார்த்தனைகள் இருக்குது. மனசுக்கே தாங்க முடியாது அந்த மாதிரி பிரார்த்தனைகள் இருக்குது. இதெல்லாம் நினச்சா தான் நமக்கு தூக்கம் வர்றதில்லை. அதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்களாம் சொல்கிறீங்க, சில பேர் சொல்லாமல் என்னிடத்துல தனியாக பேசுகிறாங்க. தனியாக பேசும்போது அவங்களுடைய குறைகள், வீட்டில் இருக்கிற குறைங்க, அப்புறம் வந்து தொழிலில் இருக்கிற குறைங்க, உடம்பு சரியில்லாத குறைகள், இந்த மாதிரி அநேக குறைகள் இருக்குது. இதெல்லாம் என்ன சொல்கிறது, அதெல்லாம் நினச்சா தூக்கம் வராது.
அவங்களெல்லாம் நினச்சோம்னா நம்ம வந்து பா பாபாவால், பிரபஞ்சத்தால், கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. நம்ம நிறைய நன்றி சொல்ல வேண்டிய அவசியங்கள் இருக்குது, நிறைய நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இந்த பேர் வந்து சொல்லியிருக்கிறேன், சில பேர் சொல்லாமல் விட்டுருக்கேன், அவங்கெல்லாம் கோச்சிக்காதீங்க. கண்டிப்பாக இவங்கெல்லாம் ரொம்ப டெடிக்கேட்டடாக பா பண்ணுறவங்க, நிறைய நம்மகிட்ட பதிவு போடுறவங்க, அவங்கள மட்டும் பேர் சொல்லியிருக்கேன். சில பேர் இதில் உடம்பு சரியில்லாமல் சொல்லியிருக்கீங்க. சில பேர் நேற்றுக்கு முந்தின நாள்லாம் பார்த்தேன், நம்ம சாந்திக்கெல்லாம் உடம்பு சரியில்லை பாவம், அவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா வரணும், நல்லா வந்து சமுதாயத்தில் முன்னுக்கு வரணும். நல்ல அறிவு, திறமை எல்லாமே இருக்கிறவங்க அவங்க. நிறைய பேருக்கு நல்லா இருக்கணும்னு பாடுபடுறவங்க. அந்த மாதிரி சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்கு அவங்களெல்லாம் நினச்சோம்னா அவங்களாம் நம்ம எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு, நீங்களாம் எனக்கு கொடு கிடைச்ச கிஃப்ட்டு, சாயப்பா கொடுத்த கிஃப்ட்டு. அதனால் வாங்க, பாபாவோடு இணைஞ்சிருங்க. எல்லாரும் இணைஞ்சிருப்போம், பாவத்தை தொலைப்போம், இந்த கொரோனாவும் தொலைப்போம். சரியா? அடுத்தடுத்து நிறைய பேசுவோம், நிறைய பதிவுகளில் பேசுவோம். நான் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் என்கிட்ட பேசுகிறீங்களோ இல்லையோ, நீங்கள் பேசலாம், நீங்கள் பேசக்கூடாதுல்ல, நான் அவ்வளோ பிஸிலாம் கிடையாது. உங்கள்கிட்ட பேச முடியாத அளவுக்கு நான் பிஸி கிடையாது. என்னுடைய வேலையே அதுதான். சில நேரங்களில் நீங்கள் வந்து பேசுகிறீங்க, அப்போ நான் என்னால் எடுக்கிறேன், முடிஞ்சால் எடுக்கிறேன், இல்லைன்னா திருப்பி நானே வருவேன் லைனில். அல்லது நான் பிஸியாக இருந்தேன்னா நீங்கள் என்ன செய்யற, மறுபடியும் வரலாம், நீங்களே வரலாம். பேசக்கூடாதுன்னு ஹெசிடேஷன்லாம் கிடையாது. சில பேர் அடிக்கடி பேசி தொந்தரவு பண்ணுறாங்களே, அதனால தான் நமக்கு இடைஞ்சல் ஆகுது. அதை தான் அதனால தான் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சில பேர் ஒரே ஒருத்தரே பல முறை பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் தவிர்க்க முடியல, என்ன பண்ணுறது? அப்படியும் நமக்கு தொந்தரவு தர்றாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி தொந்தரவு இருக்கும் கண்டிப்பாக. உங்களுக்கு கூட அந்த மாதிரி நீங்கள் அவங்களோட அனுபவம் இருக்கும். அதனால் மற்றவங்களுக்கும் இடம் விடணும். பேசுங்க, பேசுங்க, நல்லா பேசுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க, ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வருவோம் நம்ம எல்லாம்.
அரை கிலோ வாங்குங்க.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
அது அரை ஏங்க, அன்னைக்கு வாங்கி வந்து.